தவளை மற்றும் தேரையின் வாழ்க்கை முறை வேறுபாடுகள் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தவளை தேரை இரண்டுமே ஏறக்குறைய ஒரே மாதிரி தோன்றினாலும் அவற்றின் இரண்டுக்கும் வந்து உள்ள வாழ்க்கை முறை வேறுபாடுகள் அதிகம். அவற்றை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நீரையும் நிலத்தையும் உறைவிடமாக கொண்டுள்ள தவளை தேரைகள் நிலப்பகுதியை ஆக்கிரமித்த முதல் முதுகெலும்பு உயிரினங்களாக இருக்கிறதா. பெரும்பாலான நீர்நில வாழ்வினங்கள் பெயருக்கு ஏற்றால் போல இரட்டை வாழ்க்கை நடத்துவது, அதாவது அவை நீரிலேயும் நிலத்திலேயும் மாறி மாறி வாழும். இவை யாவும் வந்து ஊர்வன போல உடலுக்கு தேவையான வெப்பத்தை சுற்றுப்புறத்தில் இருந்து பெற்றுக்கொள்கிறது. தவளை வந்து பெரும்பாலும் வந்து நீர்நிலையை நாடும். மிருதுவான தோல் கொண்டுள்ளது. தவளைகளுக்கு தாவும் தன்மையும் மிக அதிகம். இவை நன்றாக நீந்தவும் தவளை உணவை வந்து கண் விழித்து உட்பகுதியினால் விழுங்கவும். இவ்வாறு செய்யும் பொழுது கண் விழிகள் உள் சென்று வெளியே வருமாம். தவளைகள் திறந்த வெளியிலேயும் சூரியனின் ஒளியிலேயும் வந்து பெறுகிறது. ஆப்பிரிக்காவில் வாழக்கூடிய கோலியா தவளை உலகிலேயே மிகப்பெரிய தவளையாக இருக்கிறதா. ஒளிமிக்க வண்ணம் உடைய இந்த சில வந்து தென் அமெரிக்கா விஷ அம்பு தவளைகள் கொடிய நச்சுத்தன்மை கொண்டது. பிற விலங்குகளுக்கு வந்து இது ஓர் எச்சரிக்கையாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். பிற விலங்குகள் இத்தவளைகளை வந்து இரையாக்கி கொள்ள முடியாதபடி இந்த நச்சுத்தன்மை அமைந்திருக்கிறதா. இந்த நாட்டு பழங்குடியினர் வந்து இந்த நச்சை வந்து அம்பல தடவி வேட்டையாட உபயோகப்படுத்துவதாக தெரிய வருகிறது. தேரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொரசொரப்பான தோல் கொண்ட தேரையானது மெதுவாக ஊர்ந்து செல்லும். பெரும்பாலும் நிலத்தில் வந்து பதுங்கி கொள்ளும். இவற்றுக்கு தவளை போல நீந்த வராத தேரைகள், அதாவது தவளைகளை விட அளவில் வந்து பெரியவை. இவற்றின் தோல் வந்து சொர சொரப்பாக இருந்தாலும் வறண்ட பிரதேசங்களில் நீர் இல்லாமல் இவற்றால் வாழ முடியாது. தேரைகள் பெரும்பாலும் வந்து பாறைகளுக்கு அடியிலேயும் உடைந்த மரக்கிளைகள்லையும் வந்து பொந்துகள்லையும் பகல் நேரங்களில் வந்து பதுங்கி கொள்ளுமாம். தேரைகளின் அடை காக்கக்கூடிய பழக்கம் மிகவும் வினோதமானவை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், இத்தாலி ஆகிய நாடுகளில் காணப்படும் ஒரு வகை தேரையான மிட் வைப்பு தேரை வந்து நீரில் முட்டையிடுவதில்லை. ஆண் தேரையானது கயிறு போல ஒன்றோடு ஒன்றாக இணைந்துள்ள முட்டைகளை வந்து பின்னங்களில் வந்து நடுவில் வைத்து சுமார் ஒரு மாத காலம் அடை காக்கும். பிறகு முட்டை பொரித்ததும் சிறிய வந்து லார்வாக்களை நீரில் சேர்த்து விடுமாம். முட்டைகள் ஈரமாக இருப்பதற்கு அவ்வப்பொழுது வந்து நீர்நிலைகளில் வந்து கால்களை கழுவி கொள்ளுமாம். அதே போல் வந்து சுரினாம் தேரைகள் வந்து பார்த்திங்கன்னா ஆண் தேரையானது பெண் தேரையிடமிருந்து முட்டையை வந்து சேகரித்து தனது முதுகின் மேல் உள்ள பை போன்ற உறுப்பில் வைத்து அடை காக்கும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.